Hi friends, welcome to my channel en azhagana veedu. Varalakshmi Pooja கலசத்துக்கு blouse பீட்லேயும் சாரீலேயும் வச்சு எப்படி கலசம் வந்து அலங்காரம் பண்ணலான்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் பீட் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு சைடும் வந்து பார்டர் இருக்கிற போல் வந்து ப்ளவுஸ் பீட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக வந்து விரிச்சிட்டு இந்த பார்டரில் வந்து நீளத்தில் வந்து நம்ம மடிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு மடிப்பு மடித்தா போதும். இந்த ப்ளவுஸ் பீட் வச்சு எப்படி வந்து நம்ம சாரீ போல் வந்து கலசத்துக்கு போடுறோமோ அதே போலவே சாரீ வச்சும் வந்துட்டு கலசத்துக்கு எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இது போல் நீளமாக ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு பின் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு சைடு இருக்கிற பார்டரை வந்து இதை போல் வந்து மடிச்சுக்கலாம். பாதி அளவுக்கு மடித்தா போதும். இது வந்து பாவாடை போல் வந்து கலசத்துக்கு வரும். இதையும் நல்லா வந்து மடித்து பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து மடிச்சுட்டு பின் பண்ணியாச்சு. இது பாதி அளவுக்கு இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்டரை இதை போல் வந்து மடிச்சிருக்கோம். இப்போ இதை வந்து எப்படி கலசத்தில் வந்து வைக்கலான்னு பார்க்கலாம். கலசத்துக்கு ஏற்ற ஹைட்டில் வந்து நம்ம அதை வச்சுட்டு ஒரு கயிறு வச்சு அதை வாய்ப்புறத்தில் கட்டிக்கலாம். கட்டினதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிற அந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைடில் வச்சுக்கலாம். இல்லைன்னா சென்டர்லேயே வந்துட்டு அது சொம்புக்குள்ளேயே வந்து வைக்கலாம். நம்ம மா இலை தேங்காய்லாம் வந்து வைக்கணுன்னா நம்ம சைடில் கூட வச்சுக்கலாம். இப்போ பேக்கில் வந்து இருக்கிற ஒரு சைடு வந்து பின் பண்ணதை இதை போல் வந்து வெட்டலாம். இன்னொரு சைடு வந்து பண்ணதை இப்படி வச்சுட்டு கிராஸாக வச்சுட்டு நம்ம இங்கே ஒரு கயிறு வந்து கட்டிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் கிராஸாக வச்சு கயிறு போல் கட்டியாச்சு. இப்போ அடியில் இருக்கிற பின்னை வந்து கழட்டி விட்டுடலாம். ஃப்ளீட்டை வந்து விரித்து விடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த நூல் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வேறு ஏதாவது கோல்டு கலரில் இடுப்பில் வந்து ஒடியானம் போல் கட்டி விட்டுடலாம். இப்போ இதில் தேங்காய் வச்சு முகம் வந்து வச்சிடலாம். இப்போ பார்க்க இது போல் தான் இருக்கும். டபுள் சைட் பார்டர் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு நல்லா வந்து பார்டர் வந்து நல்லா தெரியுது. ப்ளவுஸ் பீட்டுன்றதுனால ஒரே ஒரு கலசம் வந்து வச்சுட்டு நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து சாரியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லாங்காக வேணும் இல்லையா, அதனால் வந்து 3 சொம்பு வச்சுட்டு கொஞ்சம் ஹைட்டாக வந்து வச்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதே மெத்தட் யூஸ் பண்ணி சாரியில் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து நம்ம கை காலெல்லாம் வந்து சேர்த்து அட்டாச் பண்ணலாம். இப்போ ஹைட்டுக்காக நான் வந்து 2 சொம்பு வந்து கீழே எக்ஸ்ட்ராவாக வந்து வச்சுருக்கேன். சாரீ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து 2 சைடு பார்டர் இருக்கிற போல் வந்து சாரீ எடுத்திருக்கேன். அதுக்கு மேட்ச் ஆகிற போல் ஒரு ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்திருக்கேன். கையில் வந்து எப்படி ப்ளவுஸ் பீட் வந்து வைக்கிறதுன்றது ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கை வந்து ப்ளவுஸ் பீட்டோட அட்டாச் பண்ணியாச்சு. சாரீ வந்து நமக்கு ரொம்ப லாங்குன்றதுனால நான் ரெண்டாக வந்து மடிச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் பீட்டில் வந்து எப்படி செஞ்சோமோ அதே போல் வந்து இந்த சாரியில் வந்து மடிப்பு வந்து வைக்க போகிறோம்.
மேலே இருக்கிற ஒரு சைடு பார்டர் மட்டும் ரெண்டே ரெண்டு ஃப்ளிட்டு வச்சுட்டு நீளமாக வந்து வச்சுக்கலாம். கீழே இருக்கிற பார்டரில் பாதி அளவுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து நிறைய வந்து ஃப்ளிட்டு வச்சுட்டு வரலாம். இப்போ சாரீ வந்து வச்சு அழகாக வந்து பின் பண்ணியாச்சு. கீழே இருக்கிற பாட்டு பாவாடை போலவும் மேலே இருக்கிறது வந்து முந்தானி போலவும் வந்து போட போகிறோம். இப்போ கை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். கையில் வந்து அங்கே ஒரு கயிறு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கயிறில் வந்து அதை வந்து மாட்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து சென்டரில் வந்து ரெண்டாக வந்து மடிச்சுட்டு பின் பண்ணிடலாம். இப்போ கை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பின் பண்ணி வச்சுருக்க சாரியில் சென்டரில் இருக்கிற சொம்போட வாய்ப்புறத்தில் வந்து ஒரு கயிறு வச்சு கட்டிடலாம். முந்தானியாக வைக்க போகிறத வந்து மேலே வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸில் வந்து நம்ம சைடில் வந்து விட்டுட்டோம். சாரீ வந்து கொஞ்சம் பெருசுன்றதுனால நிறைய வந்து துணி இருக்கும். அதனால் வந்து நம்ம மேலே வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ கீழே இருக்கிறதெல்லாம் வந்து பின்னை வந்து கட்டிட்டு மடிப்பை வந்து அழகாக வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ சொம்புக்கு மேலே வந்து அந்த சாரியை வந்து போட்டிருக்கேன். இப்போ முந்தானி வந்து அழகாக அந்த பார்ட்ரு வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி எடுத்து கிராஸாக வந்து வைக்கலாம். ரைட் சைடு இருக்கிற முந்தானி வந்து லெஃப்ட் சைடு கைக்கிட்ட வர மாதிரியும், லெஃப்டில் இருக்கிற முந்தானி வந்து ரைட் கையில் வந்து வர மாதிரியும் வச்சுக்கலாம். சென்டரில் நல்லா டைட் பண்ணி கயிறு வந்து கட்டியாச்சு. அப்போ தான் வந்து அந்த ஷேப் வந்து நல்லா தெரியும். இப்போ இந்த இடத்துல வந்து சொம்பு வந்து உள்ளே வந்து கவர் ஆகி தான் இருக்கும். நம்ம தேங்காய் வச்சு முகம் வந்து அது உள்ளே வந்து வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ இதுக்கு வந்து நம்ம கால் வந்து அட்டாச் பண்ணலாம். கால் வந்து சப்பளம் போட்டு உக்காந்துருக்க போல் வந்து வைக்க போகிறேன். கடைசியாக இருக்க ரெண்டு ஃப்ளிட்டு எடுத்துகிட்டு அது காலில் வந்து பார்டர் வந்து இருக்கிற போல் வந்து பண்ணி குத்திடலாம். அது போலவே ரெண்டு காலும் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இந்த பார்டர் வந்து இருக்குது இல்லையா முந்தானி, அதை வந்து காலுக்கு அடியில் வந்து எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டோம்னா அது கால் முட்டி போல் அழகாக தெரியும். இப்போ ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காய் வச்சு முகம் வச்சு ஜுவல்ஸ்லாம் வந்து போட்டுடலாம். முகம் வச்சு ஜுவல்ஸ்லாம் போட்டு பூலாம் வச்சோன்னே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை வந்து உங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜையில் கலசத்துக்கு இதை போல் வந்து சாரீ வந்து கட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.